பழனி அருள்மிகு ரெணகாளியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு ரெணகாளியம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்தில் வீதி உலாவில் எழுந்தருளினார். பழனி புதுதாராபுரம் சாலையில் காவலர் குடியிருப்பு அருகே உள்ளது அருள்மிகு ரெணகாளியம்மன் கோவில். இக்கோவிலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சித்திரை திருவிழா முகூர்த்த கால் நடுதலுடன் துவங்கியது. விழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் புனித தீர்த்த தலங்களுக்கு திருக்காவடியில் சென்றனர். காணியாளர் செல்வராஜ் வீட்டிலிருந்து பொன் ஆபரணப்பட்டி எடுத்து வரப்பட்டது. பழனி டிஎஸ்பி தனஜெயன், ஆய்வாளர் மணிமாறன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேணுகோபாலு, காணியாளர் கந்தசாமி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொன் ஆபரண பெட்டியுடன் சுவாமி நகைகள், சூலம், வேல் உள்ளிட்டவை மேலதாளம் முழங்க கோவிலுக்கு கொண்டு வந்தன. இரவு முத்துச்சாமி தானமாக கொடுத்த கிணற்றிலிருந்து சக்தி கிரகம் அழைத்து வரப்பட்டது. ஊர்வலத்தின் முன்பாக மாடாட்டம், கரகாட்டம் ஆகிய கிராமிய நடனங்கள் நடைபெற்றது. இன்று காலையில் மாவிளக்கு செலுத்துதல், அக்னி சட்டி எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. உச்சி காலத்தில் அம்பாளுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு மகாதீபாராதனை நடைபெற்றது. இரவு 7 மணியளவில் தங்க ரதத்தில் அருள்மிகு ரெணகாளியம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்தில் எழுந்தருளினார். சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து வீதி உலா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அம்மனை வரவேற்று பூஜைகள் செய்தனர். வியாழக்கிழமை சண்முக நதி தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகமும் முளைப்பாரி சகிதமாக சக்தி கிரகம் கங்கையில் விடுதலும் நடைபெறுகிறது. நிறைவு நாள் நிகழ்ச்சியாக அருள்மிகு ரணகருப்பசாமிக்கு அருள்மிகு ரணமுனிக்கும் அபிஷேக ஆராதனையும் நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை கமிட்டியினர் செய்து வருகின்றனர்.